ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுவையான கத்தரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க யாராவது உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சுவையான கத்தரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான கத்தரிக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். 4 கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணி லைட்டாக ஒரு கீரல் போட்டு தண்ணிக்குள்ளே சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே தண்ணியில் இருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கடுகு உளுந்து எதுவுமே தேவையில்லை. டேரெக்டாக எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கத்திரிக்காவை சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காவோட நிறம் நல்லா மாறி வரும். நமக்கே தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை வந்து திரும்பவும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாகவே வதக்குங்க, இல்லைன்னா கத்திரிக்காயெல்லாம் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வதக்கிட்டு இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவோட எண்ணெயிலேயே நல்லா வறுபடட்டும். ரொம்ப நேரம் டைம் கொடுக்காதீங்க, அப்புறம் மசாலாலாம் கரியிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமான அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கத்திரிக்காய் எல்லாம் நல்லா குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக சேர்க்கும் போது கத்திரிக்காய் குழையாமல் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்க்காமையும் பண்ணலாம். தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி சுருள சுருள வெந்து நல்லா செவந்து வந்துடும். இந்த மாதிரி செவந்து வரும்போது தான் கத்திரிக்காய் வறுவல் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் வறுவல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், கலந்த சாதம்னு எல்லாத்துக்குமே அடி தூள்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.